அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இன்றைக்கி நான் சொல்கிற விஷயத்தில் மிக முக்கியமானது உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் எழுதி அந்த அரச மரத்தில் கட்டணுன்ற விஷயம். அதை நான் தம்ப்நெயிலில் போடலை, நான் மறுபடியும் தம்ப்நெயிலில் செட் பண்ணுறேன். ஆனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு நான் இந்த டைம் தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிடணுன்னு இருக்குது. அதனால் உடனே நான் வீடியோ போடுறேன். இது பிரபஞ்சமாக பிள்ளையாராக எனக்கு வந்து அறிமுகப்படுத்தின ஒரு சூட்சுமமாக சொன்ன ஒரு விஷயம். ஏன்னா பூசம் நட்சத்திரத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ரொம்ப ரொம்ப சம்மந்தம் இருக்குது. இப்போ நம்மளுக்கு பூசம், சதயம், அதுக்கப்புறம் விசாகம், அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னம், தனுசு ராசி இல்லை தனுசு லக்னம், இவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு இன்ட்யூஷன் பவரு. அதுக்கப்புறம் வந்து சாமி ஆடுறவங்க, நிறைய கடவுளோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய. இப்போ பூசம் நட்சத்திரத்தில் வந்து ஜீவசமாதி ஆனவங்க வந்து உங்களுக்கு திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மா, இவர் வள்ளலார், அந்த மாதிரி ஓங்காரக்குடிலில் அரங்கநாதன், இவங்க எல்லாமே அன்னைக்கு ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க பிறந்த தேதி நமக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஆன்மீகத்துக்கு ரொம்ப கனெக்ஷன் இருக்குதுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் நீங்கள் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு இந்த அமானுஷ்ய சக்திகள் உண்டு. அமானுஷ்ய சக்திகள்னால் ஆன்மீக சக்திகளுக்கு தொடர்பு இருக்குது அவங்களுக்கு ரொம்ப. அமானுஷ்ய சக்திகளும் இருக்குது, சாமியாருது அந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கு ரொம்ப சம்மந்தம் இருக்குது. அந்த நட்சத்திர நாளில், பூச நட்சத்திர நாளில் சங்கடஹர சதுர்த்தி வந்து அதில் நம்ம போயிட்டு பிள்ளையாரை வணங்குறது நல்லது. நீங்கள் கட்டாயம் 11 கொழுக்கட்டை வைக்கணும்லாம் நான் சொல்லலை. நீங்கள் வேறு எதனா நிவேதனம் கூட நீங்கள் கடையில் ஒரு ஸ்வீட் வாங்கி கூட 11 வச்சுடுங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் ஒரு 11 இருக்கட்டும். நீங்கள் கொழுக்கட்டை நீங்கள் செய்யறதா இருந்தால் ஒரு 22 செஞ்சு, 22க்கு மேலே செஞ்சு வீட்டில் கொஞ்சம் வச்சுடுங்க. இல்லைன்னா வீட்டிலேருந்து கொஞ்சோண்டு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுட்டு அங்கே நீங்கள் கரெக்டாக அந்த கவுண்டிங்கை வைக்க வேண்டியது 11, நிவேதனத்துக்காக வைக்க வேண்டியது 11. ஏன் அரச மரத்தடி மெயினாக சொல்கிறேன்னா, நீங்கள் கோயிலில் போனீங்களான்னா ஐயருங்க வந்து நீங்கள் கையால் செஞ்ச கொழுக்கட்டையை வாங்க மாட்டாங்க அவங்க. அதனால தான் அரச மரத்தடி பிள்ளையாருக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நான் எக்ஸ்பெரிமெண்ட்டாக வேறு செஞ்சு பார்த்துட்டேன். அரச மரத்தடி பிள்ளையார்கிட்ட போய் கொழுக்கட்டையை இத்தனைக்கும் அந்த கிரில் கேட்டு மூடி தான் இருந்தது. ஒரே ஒரு கிரில் கேட்டுக்கு தான் வந்து ஒரே ஒரு முறை தான் அது கரெக்டாக என் வேண்டுதல் நிறைவேற மாதிரி ஒரு சமயத்தில் தான் அந்த கதவை திறந்து அன்றைக்கி பார்த்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அது உள்ளவே வச்சு அவர் பூஜை பண்ணுறவர் அவர் லாயருன்றதுனால, அவர் இவருன்றதுனால நான் கொண்டு வந்து எடுத்து உள்ளே வச்சு நிவேதனம் பண்ணி கொடுத்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் போகும்போதும் 11ஆம் நாள் 11ஆம் நாள் 11 கொழுக்கட்டைன்னு ஒரு இது போட்டேன் பாருங்க நான். அது ஒரு அற்புதமான விஷயம். அது சில பேர் பண்ணாங்க வியூவர்ஸ். அதை அது 11ஆவது நாள் 11ஆவது நாள் சில விஷயங்களை காட்டும் நம்மளுக்கு. அது அது நிறைய ஒரு அமானுஷ்யம் அற்புதம் கலந்த விஷயம். ஏன்னா பிள்ளையார் வந்து கேது கூட சம்மந்தப்பட்ட ஒரு கடவுளாக இருக்கிறாருன்றதுனால. இதில் என்னன்னா, பிள்ளையார் கேதுக்குரிய இதுவாக இருக்கிறாரு. கேது சம்மந்தமான காரியத்தடை, கேதுனாலும் உங்களுக்கு காரியத்தடை இருக்கும், எல்லாம் இருக்கும். அதில் அதுக்கான காரியத்தடை இருக்கிறவங்க எல்லாமே எப்பவுமே வந்து உங்களுக்கு பிள்ளையார் கும்பிடுவாங்க. அதே மாதிரி இது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் சரியாகணுன்னா கூட இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் தடைப்பட்ட காரியங்கள் விஷயம்னா பிள்ளையார் கும்பிட சொல்லுவாங்க. ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா அது உடனே கிடைக்கிறதுக்கு பிள்ளையார் கும்பிட சொல்லுவாங்க. அதில் இந்த பிள்ளையாருக்கும் அந்த 11க்கும் ரொம்ப தொடர்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதில் என்னன்னா, இந்த பூசம் நட்சத்திரத்துக்கு நாள் வர்றது கரெக்டாக காட்டுது எனக்கு, எனக்காக காட்டுது அது, என்னுடைய விஷயத்துக்காக காட்டுது அது. ஏய் பூசம் நட்சத்திரம், சங்கட சதுர்த்தி வருது, கனெக்ஷன் பண்ணிக்கோ, சீக்கிரம் புரிஞ்சிக்கோ அப்படின்னு காட்டுது. அப்புறமா சரி இந்த டைம் 2லேருந்து டெய்லியே ஒரு டைம் ஷோ ஆகும் எனக்கு யூடியூப் ஸ்டுடியோவில், இந்த இந்த டைம் தான் இன்றைக்கி நீங்கள் போடணும்னு. அதனால் இப்போ முக்கியமான விஷயம், நீங்கள் எழுதியே அந்த அரச மரத்தடியில் கட்டுங்க உங்கள் வேண்டுதலை. ஆனால் ஃபஸ்ட் லைனில் நீம் கரோலி பாபாவுக்கு நான் சொன்னேன் பாருங்கள், my time ஸ்டார்ட்ஸ்ன்னு, அதை இங்கிலீஷ்லேயே கூட போடுங்க, இல்லை தமிழ்லேயே கூட என் நேரம் தொடங்கி விட்டது அப்படின்னு போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதலை எழுதி அந்த அரச மரத்தடை பிள்ளையாருனுடைய அந்த அரச மரத்தில் கட்டுங்க. அதை பேப்பரில் எடுத்துன்னு போயிட்டு கட்டுங்க எழுதி. ஆனால் இந்த பேப்பரில் நான் ஏன் வந்து நீம் கரோலி பாபாவை கனெக்ஷன் கொடுக்கணுன்னு தான் நீம் கரோலி பாபாவுக்கு தான் சொன்னேன் நான். அந்த மாதிரி our time starts, my time starts அப்படின்னு எழுதுங்கன்னு சொன்னேன். 59 முறை எழுதுங்க, இல்லைன்னா 11 முறை எழுதுங்கன்னு. ஒரே ஒரு முறை மேலே அதை போட்டுட்டு உங்கள் வேண்டுதல் எத்தனைக்குதோ அத்தனை வேண்டுதலையும் எழுதி மரத்தில் எடுத்து போய் அந்த அரச மரத்தை கட்டிடுங்க. ஆனால் 11ன்ற நம்பருக்கு ரொம்ப வேல்யூ இருக்குது. அதுலேயும் அந்த பிள்ளையாருக்கும் அதுக்குமே ரொம்ப வேல்யூ இருக்குது. ஆனால் அந்த கொழுக்கட்டையை அவர் ரொம்ப விரும்புகிறார். அதனால தான் அந்த 11 கொழுக்கட்டை வைங்கன்னு சொல்கிறேன் நான். அது அவர் உண்மையிலேயே அந்த கொழுக்கட்டையை அவருக்கு பிடிச்சி நம்ம அடிக்கடி செஞ்சு விற்கிறவங்களா இருந்தால், சில பேர் சங்கட சதுர்த்திக்கு இப்போ கொழுக்கட்டை செஞ்சு எடுத்து போய் கொடுப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் பல நிம்மதிகளை அந்த பிள்ளையார் கொடுக்கத்தான் செய்கிறார். அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம கொழுக்கட்டை பண்ணுறோம். ஆனால் அடிக்கடியே பிள்ளையாருக்கு ஒரு காரணம் கண்டுபிடிச்சி நீங்கள் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை கொடுத்துனீங்கன்னா அந்த பிள்ளையார் உங்ககிட்ட பேசுவார். இந்த முறை மோதகம் வேணாம், இந்த முறை எனக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை தான் வேணும் அப்படின்னு சூட்சுமமாக உங்களுக்கு சொல்லுவார். நீங்கள் வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த 11 6 11 நாட்கள் நான் எடுத்து போய் வைக்கும்போது ரெசிப்பியே எனக்கு சொன்னார். ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் ஒவ்வொரு ரெசிப்பியாக எனக்கு அதை கரெக்டாக இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி, நீ போய் மிஷின்லேயே மாவு அரைக்க வேணாம், எல்லாமே அவராக எனக்கு சூட்சுமமாக சொல்லி அந்த 4வது இதுவோ 4வது முறையோ 5வது முறையோ வைக்கும்போது பர்ஃபெக்டாக வந்துருந்தது அது. அன்றைக்கி தான் கதவு திறந்துருந்தது. அன்றைக்கி தான் கதவு திறந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி அது உள்ளே வச்சு நிவேதனத்தை அந்த இவர் காமிச்சிட்டாரு. அவ்வளோ அற்புதமான பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்குதுன்றது. ரெண்டாவது பிள்ளையார் கூட 11 நம்பர் கனெக்ட் ஆகிருக்குது. இந்த சமயம் பார்த்து அந்த பூசம்ன்றது வருது. பூசத்துக்கு ஒரு நம்மளுக்கு சுற்றி இருக்கின்ற அந்த கடவுள் சக்திகள், அமானுஷ்ய சக்திகள், பிரபஞ்ச சக்திகளை நம்மக்கிட்ட ஈர்த்து கொடுக்கும். அதனால் அந்த நட்சத்திரத்தில் பண்ணுறேன். அது பூசம்ன்றது ராகு கர்மா. உங்களுக்கு பாருங்கள், பூசம்ன்றது ராகு கர்மா.
பிள்ளையார்ன்றது கேதுக்குரிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரியாக இல்லைனாலோ, கேதுவை நம்ம வணங்கணுன்னாலோ பிள்ளையாரை வணங்கணும். அப்போ ராகு கேது ரெண்டுத்தையுமே நம்ம ஜாயின் ஆயிடுறோம். ரெண்டு விஷயத்தையுமே ராகு கேது ரெண்டுத்தையுமே நம்ம கவர் பண்ணிடுறோம் இல்லையா? அற்புதமான விஷயம். அதனால் பூசம் நாள் நீங்கள் இத்தனை நாள் சும்மா இருக்கிறனால ஒரு சங்கட செய்யறதுக்கும், நாளைக்கு பூசம் அன்னைக்கு நட்சத்திரத்தில், ஏன்னா நைட்டில் தான் நம்ம இப்போ பிள்ளையாருக்கு பண்ணுவாங்க எப்பவுமே பூஜை இதுங்கெல்லாம் பண்ணும்போது ஈவினிங் நேரம் தான் அந்த சங்கட சதுர்த்தியே வரும். பூசம் இருக்குது உங்களுக்கு. பூசம் வந்து நாளைக்கு 10:30க்கு மேலே தான் தொடங்குது. உங்களுக்கு அந்த சமயத்தில் நீங்கள் போயிட்டு உங்களுக்கு அந்த கொழுக்கட்டையை விற்க முடியலன்னா வேறு எதனா ஒரு நிவேதனம் வாங்கி வைக்கிறதோ இல்லை வீட்டில் செய்யறதோ கூட அதை 11 ஏதோ ஒன்று செய்கிறீங்கன்னா அதை 11 பார்ட்டாக வேணால் பிரிச்சுங்க ஒரு கேசரி மாதிரினா. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அந்த கொழுக்கட்டைக்கு. அதில் இந்த எழுதணுன்ற விஷயம் மெயின். அதை நான் தம்ப்நெயிலில் போடல, போட்டுடுறேன் உன்னை கொஞ்ச நேரத்தில். அந்த பேப்பரில் ஃபஸ்ட்டு my time starts அப்படின்னு போடலாம், இல்லை அவர் டைம் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல் எழுதிட்டு அந்த பேப்பர் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் அந்த பிள்ளையார்கிட்ட போகிறீங்களா அந்த இடத்துல கட்டிடுங்க. நான் இது 11 6 11 இத்தனை சங்கட சதுர்த்தின்னே சொல்லலை. நான் பர்டிகுலராக இது பூசம் நட்சத்திரத்தில் வர கார்த்திகை மாதத்தில், அதுவும் கார்த்திகை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் வர கார்த்திகை மாதத்துக்கே ரொம்ப ஆன்மீக சக்தி உண்டு. ஆடி மாதம் புரட்டாசி மாதம்லாம் அது வேறு மாதிரி சக்தி. ஆனால் கார்த்திகை மாதத்துக்கு சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த விஷயம் நடக்குது கார்த்திகை மாதத்தில். அதனால் அதில் வர்ற பூசம் நட்சத்திரத்துக்கே ரொம்ப ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களுக்கு சக்தி உண்டு. அதில் நீங்கள் போயிட்டு பிள்ளையாருக்கு இது பண்ணும்போது ராகுவோட சம்மந்த ராகு கர்மாவுக்கு, ராகு கர்மாகுது பூசத்துக்கு உங்களுக்கு. அதில் போயிட்டு நீங்கள் இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா, மறுபடியும் இந்த மாதிரி பூச நட்சத்திரத்தில் சங்கட சதுர்த்தி வர்ற நாள் ஒன்று என்னைக்கு வரும்னு நம்மளுக்கு சொல்லவே முடியாது. அதனால் அந்த 11 கொழுக்கட்டைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் வேறு ஏதோ ஒரு ஸ்வீட்டுனா கூட 11 வச்சு அதை அங்கேயே கொடுத்துட்டு வந்துடணும். நீங்கள் வீட்டில் கொஞ்சம் நீங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்காக வச்சுட்டுருப்பீங்க இல்லைங்களா, அதை கொண்டு போய் அதையும் நிவேதனமாக வேறு ஒரு பாக்ஸில் வச்சு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அதை அங்கே வச்சு கொண்டு வந்தது சாப்பிட்றதுக்கு அதை வச்சிடணும். ஆனால் அங்கே எடுத்துன்னு போயிட்டு வச்சதை 11ம் அந்த 11ம் அங்கேயே இருக்கிற ஏழைங்களுக்கோ, கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு அயன்காருக்கு, ஒரு பூ விற்கிறவங்களுக்கு, ஒரு இதுக்கு தெருவில் ஒரு பெருக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்குறது பெஸ்ட்டு. ஆனால் அங்கேயே சங்கட சதுர்த்திக்காக பயங்கர பணக்காரங்களே வந்துருப்பாங்க. அது நீங்கள் தேடி நீங்கள் பணக்காரங்க நான் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் அந்த பூஜையிலேயே போய் அட்டன் பண்ணிட்டீங்களான்னா அவங்களுக்கு தான் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிரும். அந்த கொஞ்சம் முன்னாடியே அந்த பூஜைக்கு முன்னாடியே கூட எடுத்துன்னு போயிட்டு அங்கே பிள்ளையார்கிட்ட வச்சுட்டோம்னா அந்த சமயம் பூஜை இல்லாத பூஜையெல்லாம் பண்ணுறதில்ல, வெறும் பிள்ளையார் தான் அப்படின்னும் போது நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த 11 கொழுக்கட்டையை அந்த ரோட்லையே கொடுத்துட்டு வந்துடணும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் அங்கே வச்சு கொண்டு வேறு ஒரு பாக்ஸில் கொஞ்சம் அங்கே வச்சுட்டு கொண்டு வந்துடணும். நான் போகும்போது எப்படி போவேன்னா, எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கும் ஒரு 11, நான் அங்கே வச்சு எடுத்துன்னு வரதுக்கு ஒரு 11 எடுத்துன்னு போவேன். வீட்டில் கொஞ்சம் இருக்கும், அந்த 11 தாண்டி கொஞ்சம் இருக்கும் வீட்டில். அப்படி நான் பண்ணுவேன், பிளான் பண்ணுவேன். உங்களுக்கு சொல்லிட்டேன் மாடல்லாம் மெயினாக அந்த எழுதுங்க, அவர் டைம் ஸ்டார்ட்ஸ்லாம் my time ஸ்டார்ட்ஸ்னு போட்டுட்டு உங்கள் வேண்டுதல் எழுதிட்டு அந்த அரச மரத்தில் கட்டுறீங்க. பூச நட்சத்திரத்தில் நீங்கள் கட்டுறீங்க.
நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த 11 நாட்குள்ளே அந்த நீங்கள் இதை பண்ணிவிட்டு 11 நாட்களுக்குள்ளே ஒரு அற்புதமான ரொம்ப நாள் தடைப்பட்ட விஷயமோ அல்லது ஏதோ ஒரு நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே பார்க்காத இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்குமான்றது எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயமோ நடக்கிறதுக்கு அடுத்த 11 நாளைக்குள்ளே வரும். வரதோடு இல்லாமல் இது இந்த பிள்ளையார், பூச நட்சத்திரம், அந்த அரச மரம் இதுக்கு சம்பந்தமாக தான் அது வந்தது, இது நீ பண்ணதுனால தான் அது வந்ததுன்றதை ஏதோ ஒரு வகையில் சூட்சமாக உங்களுக்கு காட்டும். சரிங்களா? தயவு செஞ்சு அதனால தான் அவசரமாக நான் போடுறேன். அந்த எழுதுறதும் அதை மரத்தில் கட்டுறது ரொம்ப முக்கியன்றதை சொல்லிடுறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.